முன்னாள் அமைச்சர் Senthil Balaji-யின் ஜாமீன் வழக்கில் உயர்நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை பதில் மனு தாக்கல் செய்துள்ளது. Senthil Balaji-க்கு ஜாமீன் வழங்கக்கூடாது, மனுவை தள்ளுபடி செய்ய பதில் மனுவில் அமலாக்கத்துறை கோரிக்கை விடுத்துள்ளது. ஒரே காரணத்தை அடிப்படையாக வைத்து மீண்டும் ஜாமீன் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது எனவும் கூறியுள்ளது. அரசு போக்குவரத்து கழகத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்டதாக பதிவு செய்யப்பட்ட வழக்குகளின் அடிப்படையில் சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் அமைச்சர் Senthil Balaji-யை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கடந்த ஜூன் மாதம் பதினாலாம் தேதி கைது செய்தனர். அப்போது அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் இதய அறுவை சிகிச்சை மேற்கொண்ட பிறகு சென்னை புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். Senthil Balaji-யின் நீதிமன்ற காவல் பத்தொன்பதாவது முறையாக பிப்ரவரி பதினைந்தாம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. எட்டு மாதங்களுக்கு மேலாக புழல் சிறையில் இருக்கிறார் Senthil Balaji. இந்த வழக்கில் அமலாக்கத்துறை கடந்த ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி Senthil Balaji-க்கு எதிராக மூவாயிரம் பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகை மற்றும் ஆவணங்களை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தது. இந்த நிலையில் புழல் சிறையில் இருக்கும் Senthil Balaji தனக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மூன்று முறை மனு தாக்கல் செய்தார். இந்த மனுக்கள் முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதியால் தள்ளுபடி செய்யப்பட்டது. இதனையடுத்து அமைச்சர் Senthil Balaji Chennai உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். அதில் உடல்நலக்குறைவால் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டு உள்ளதாகவும் அறுவை சிகிச்சை செய்ததிலிருந்து முழுமையாக குணமடையாத சூழலில் மீண்டும் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு உள்ளதாக கூறப்பட்டிருந்தது. இது தொடர்பான வழக்கு நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பு கடந்த அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி விசாரணைக்கு வந்தபோது மருத்துவ காரணத்தை கூறி ஜாமீன் கோருவதை ஏற்க முடியாது, Senthil Balaji-யின் சகோதரர் தலைமறைவாக இருப்பதால் சாட்சியை கலைக்க வாய்ப்பு இருக்கிறது என கூறி ஜாமீன் வழங்க மறுப்பு தெரிவித்தார். இதனையடுத்து Senthil Balaji ஜாமீன் கோரி உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்தார். Senthil Balaji மருத்துவ காரணங்களுக்காக ஜாமீன் கோரி மேல்முறையீடு செய்த மனு உச்சநீதிமன்றத்தில் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் நீதிபதிகள் பேலா எம் திரிவேதி ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது பரிசீலனைக்காக Senthil Balaji சம்பந்தப்பட்ட சமீபத்திய மருத்துவ அறிக்கைகள் அவர் தரப்பில் தாக்கல் செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டது. மருத்துவ அறிக்கைகளை ஆய்வு செய்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் Senthil Balaji-யின் உடலில் இருக்கும் பிரச்சனைகளை மருந்துகள் மூலம் குணப்படுத்தலாம், மருத்துவ காரணங்கள் எங்களுக்கு திருப்தி அளிக்கவில்லை, மருத்துவ காரணங்களுக்காக அல்லாமல் தகுதியின் அடிப்படையில் மட்டுமே ஜாமீன் மனுவை பரிசீலிக்க முடியும் என்று தெரிவித்தது. இதனையடுத்து Senthil Balaji தரப்பினர் ஜாமீன் மனுவை திரும்ப பெற்றனர். Senthil Balaji ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்யும் போது அமலாக்கத்துறை தரப்பில் வாதிடும் போது கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் பதினேழாம் ஆண்டின் இடைப்பட்ட காலகட்டத்தில் குறிப்பிட்ட வங்கி கணக்கில் திடீரென பல லட்சம் ரூபாய் டெபாசிட் ஆகியுள்ளது. Senthil Balaji-யின் வீட்டிலிருந்து கைப்பற்றப்பட்ட பென்டிரைவில் யார் யாரிடம் எவ்வளவு பணம் பெறப்பட்டுள்ளது, அவர்களின் பெயர்கள், முகவரிகள் உள்ளிட்ட அனைத்து விவரங்களும் உள்ளன. Senthil Balaji-யின் சகோதரர் அசோக் தற்போது வரை தலைமறைவாக உள்ளார். எனவே Senthil Balaji-க்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என வாதிடப்படுகிறது. இந்நிலையில் Senthil Balaji தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது முறையாக ஜாமீன் கோரி தாக்கல் செய்த மனு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன் மீண்டும் விசாரணைக்கு வந்தது.
இதற்கு முன்பு ஜாமீன் மனுக்கள் நிராகரிக்கப்பட்ட போது அவர் அமைச்சராக நீடிப்பதால் சாட்சியங்களை கலைக்கக்கூடும் என நீதிபதி தெரிவித்திருந்தார். ஏற்கனவே இந்த வழக்கு கடந்த ஜனவரி முப்பதாம் தேதி விசாரணைக்கு வந்தபோது நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் கடைநிலை ஊழியர் ஒருவர் குற்ற வழக்கில் நாற்பத்தெட்டு மணி நேரம் சிறையில் இருந்தாலே உடனடியாக இடைநீக்கம் செய்யப்படுவார். ஆனால் குற்ற வழக்கில் Senthil Balaji கடந்த இருநூற்று நாற்பத்தி மூன்று நாட்களுக்கும் மேலாக சிறையில் இருக்கிறார். அவர் எந்த அடிப்படையில் இலாக்கா இல்லாத அமைச்சராக பதவியில் நீட்டிக்கிறார்? இதன் மூலம் தமிழக அரசு என்ன சொல்ல வருகிறது என்றும் கேள்வி எழுப்பியிருந்தார். இந்த நிலையில் Senthil Balaji தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். இதன் பிறகாவது ஜாமீன் கிடைக்குமா, சிறைவாசம் முடிவுக்கு வருமா என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தார் Senthil Balaji. இதனிடையே இந்த வழக்கில் அமலாக்கத்துறை பதில் மனு தாக்கல் செய்தது. அதில் நீண்ட காலமாக சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதாக புகார் தெரிவிக்கும் முன்னாள் அமைச்சர் Senthil Balaji தான் வழக்கின் விசாரணையை தாமதப்படுத்தி வருகிறார். வழக்கின் விசாரணையை துவங்க அமலாக்கத்துறை தயாராக இருக்கிறது. செல்வாக்கான அவருக்கு ஜாமீன் வழங்கினால் சாட்சிகளை அச்சுறுத்தக்கூடும். ஒரே காரணத்தை அடிப்படையாக வைத்து மீண்டும் இந்த ஜாமீன் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. Senthil Balaji-க்கு எதிராக ஆரம்பகட்ட ஆதாரங்கள் இருப்பதாக முதன்மை அமர்வு நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் தெரிவித்துள்ளன. இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள Senthil Balaji-யின் சகோதரர் அசோக்குமார் இன்னும் தலைமறைவாக உள்ளார். ஆவணங்களை திருத்தியதாக Senthil Balaji தரப்பில் கூறப்படும் குற்றச்சாட்டு தவறு. இதனால் Senthil Balaji-யின் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து வழக்கு விசாரணையை விரைந்து முடிக்க உத்தரவிட வேண்டும் என்று அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது.